அண்ணா அண்ணா Tea Kadai ஒன்று ஆரம்பிக்கிறேண்ணே. கையில் ஒரு 6000 ரூபா இருக்குண்ணே. ஒரு டேபிள் சேர் ஏதாவது கிடைக்குமா நம்மக்கிட்ட?
6000 ரூபாலாம் நம்மக்கிட்ட நீங்கள் கொடுக்கவே தேவையில்லைண்ணே. வெறும் 3850 ரூபா இருந்தால் போதும். நம்மகிட்ட இந்த கபிள் டேபிள் பார்த்தீங்கன்னா ரெண்டு சேரு, ரெண்டுக்கு ரெண்டு டைனிங் டேபிள் நம்மகிட்ட நீங்கள் எடுத்துக்கலாம். நாலு பேர் உட்கார மாதிரி வேணுமா? இந்த மாதிரி மூணுக்கு ரெண்டு டைனிங் டேபிள் செட்டு வித் நாலு சேரோட பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் 4850 ரூபாய்க்கு நம்ம பண்ணி தந்தோம். உட்காரதெல்லாம் வேணாண்ணே, நின்று சாப்பிட்ற மாதிரி தானா. இந்த டேபிள் எடுத்தீங்கன்னா வெறும் 2850 ரூபாய்க்கு. நம்ம Tea Kadai நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னீங்களா?
இல்ல ஒரு
அந்த 20,000 30,000 தேவையில்ல, வெறும் 9500 ரூபா இருந்தால் போதும். ஒரு மூணுக்கு ரெண்டு டீ ஸ்டால் நம்மகிட்ட எடுத்துக்கலாம். ஒரு சைனீஸ் அடுப்பு வேணும் அப்படின்னு கேட்குறீங்களா? வெறும் 7850 ரூபாய்க்கு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டபுள் பர்னர் ஸ்டவ் வித் கவரோட நம்ம பண்ணி தந்துடலாம்.
இல்ல.
அதை விடவே கம்மியாக வேணுமா? வெறும் 4850 ரூபா தாங்க. இரும்புல ஃபுல் கவர் அடுப்பு நம்ம தந்துடலாம். இல்லை ஒரு கோயிலுக்கோ இல்லை ஒரு மண்டபத்துக்கோ போறீங்களா? வெறும் 2250 ரூபா இருந்தால் போதும். 500 100 எடுக்க வேணாங்க, வெறும் ஒன்று எடுத்தாலும் இந்த ரேட்டுக்கு நான் பண்ணி தரேன். பிளாஸ்டிக்ல தான் கொஞ்சம் கம்மியாக வேணும் கேட்குறீங்களா? வெறும் 585 கொடுங்க, இந்த சேர் நம்ம தந்துடலாம். காளான் சாப்பிட போறீங்களா? இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கலாம். இல்லை நான் வந்துட்டு பானிபூரி சாப்பிட போகிறேன்னு சொல்ல இந்த பவுல் எடுத்துக்கலாம். இல்லை நான் சைடிஷ் அந்த மாதிரி chicken chilli beef அந்த மாதிரி சாப்பிட்றீங்களா? இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் ரோடு கடையில் போகிற ஒரு பிளாஸ்டிக்ல பிளேட்ஸ் வேணும் கேட்குறீங்களா? நம்மகிட்ட 10ஆம் நம்பர், 11ஆம் நம்பர், 12ஆம் நம்பர் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு. எனக்கு ஸ்டீலில் தான் வேணும் கேட்டிங்களா? பவுல்ஸாக இருக்கட்டும், சைடிஷ் பிளேட்டாக இருக்கட்டும், சாப்பாடு பிளேட்டாக இருக்கட்டும், இல்லை டிஃபன் பிளேட்டாக இருக்கட்டும், எல்லாமே நம்மகிட்ட ஸ்டீல்லையுமே அவைலபிளாக. பெருசு பெருசெல்லாம் வேணாம், ஒரு ரோட் சைடு சாப்பிட நான் சின்னதாக வைக்க போகிறேன்றீங்களா? இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா வெறும் 1300 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நீங்கள் வாங்க நினைக்கிறீங்க அப்படின்னா சென்னை கிராமபுரம் வந்துட்டீங்கன்னா கேஎஸ்என்கோ நம்ம கடை.
இதெல்லாம் சிங்கிள்.
அங்கே வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே டச் அண்ட் ஃபீல் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கும் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. பாய்.